வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்காலத்தில் வந்து தீவிரமாக பரவி கொண்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாக்டீரியாவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொற்று நோயாக இருக்கின்றது. சரியான நேரத்தில் வந்து நாங்கள் சிகிச்சை பெற்றால் முழுமையாக வந்து நாங்கள் குணமாகலாம். அலட்சியம் செய்தால் எங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக மாறும். இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லெப்டோஸ்பைரா என்ற பாக்டீரியாவால் தான் ஏற்படுத்தப்படுகின்றது. எலிகள் மற்றும் சில விலங்குகளோட சிறுநீரில இந்த வைரஸ் வந்து காணப்படுகின்றது. அந்த சிறுநீர் கலந்த தண்ணீர், சேறு, வெள்ளம் மூலம் சிறிய காயங்கள், கண், மூக்கு, வாய் வழியாக இந்த வைரஸ் மனித உடலுக்கு வந்து நுழைகின்றது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகள், அதே நேரம் மழை காலத்துல வந்து சேற்றில நடப்பவர்கள், வெள்ள நீரில வேலை செய்வோர், குழந்தைகள் முதல் முதியவர் வரை இந்த நோய் யாருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரம் இந்த நோயினுரிய அறிகுறிகள் என்று நாங்கள் பார்க்கும் இடத்து திடீரென காய்ச்சல் ஏற்படும், கடுமையான தலைவலி இருக்கலாம், தசைவலிகள் இருக்கலாம், கண்கள் சிவக்கலாம், வாந்தி உணர்வு ஏற்படலாம், அதிக சோர்வாக இருக்கலாம். சிலருக்கு வந்து சிறுநீர் குறைவாகவும் சிலருக்கு வந்து சிறுநீர் குறைவாக. அதே நேரம் ஆபத்தான அறிகுறிகளாக நாங்கள் பார்க்கும் இடது மூச்சு திணறல் திரவிற்கு ஏற்படும். அதே நேரம் சிறுநீர் குறைவாக போகும், கால் தோல் மஞ்சளாக மாறும். இரத்தப்போக்கு அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக சிகிச்சைக்கு தாமதமாகாமல் செல்லுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த நோய் பாரதூரமாக மாறுமிடத்து எங்களுடைய சிறுநீரகம், கல்லீரல், நுரையீரல் போன்றன பாதிக்கப்படும். இதுக்கான சிகிச்சை முறைகளாக நாங்கள் பார்க்கும் இடத்து இரத்த பரிசோதனை மூலம் நோய் உறுதி செய்யப்படுகின்றது. அதே நேரம் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் இந்நோயிலிருந்து எங்களை நாங்கள் எப்படி பாதுகாக்கலாம் என்று சொன்னால், சேற்றில் அல்லது வெள்ள நீரில் இறங்கும் போது நீங்கள் காலணி அல்லது கையுறைகளை அணியலாம். காயங்கள் இருந்தால் நாங்கள் மூடிக்கொண்டு செல்லலாம். காய்ச்சலை நாங்கள் ஒருபோதும் அலட்சியப்படுத்தாதீர்கள். காய்ச்சல் வந்தால் உடனே மருத்துவரை நாடுங்கள். அதே நேரம் விழிப்புணர்வே ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பாக இருக்கின்றது. எலிக்காய்ச்சல் என்பது ஒரு ப்ரிவென்டபிள் டிசீஸ் தான். பயமெல்லாம் தேவையில்லை, ஆனால் அலட்சியம்தான் ஆபத்தானது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இப்படியான ஹெல்த் அவேர்னஸ் வீடியோக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் உங்கள் ஜெஃப்னாஜி sk Suren.